வணக்கம். இன்றைய செய்திகள். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மாணவர் இந்திய அளவில் தேர்ச்சி பெற்றதற்கான பாராட்டு விழா நடைபெற்றது. ஈரோடு ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் மாணவர் அபினவ் தங்கராஜ் சேதுபதி நடந்து முடிந்த 2024க்கான இளங்கலை நீட் நுழைவுத் தேர்வில் கலந்து கொண்டு இந்திய அளவில் 128வது இடத்தை பெற்றுள்ளார். இதனை முன்னிட்டு ஆகாஷ் எஜுகேஷனல் மையத்தின் அபினவ் தங்கராஜ் சேதுபதிக்கு பாராட்டு விழா நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்றது. விழாவில் நிறுவனத்தின் deputy director Sanjay Gandhi, area sales head Sakthi Ganesh மற்றும் நிறுவனத்தின் அனைத்து ஊழியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த டெபுட்டி டைரக்டர் சஞ்சய் காந்தி மற்றும் சக்தி கணேஷ் ஆகியோர், ஆகாஷ் கல்வி நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் 20 மையங்களை கொண்டுள்ளது. நிறுவனம் மாணவர்களின் முன்னேற்றத்தை நோக்கியும் மாணவர்களின் படிப்புக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாகவும் இருந்து வருகிறது. மேலும் வருடா வருடம் நடக்கும் மருத்துவத்துறை மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்து மாணவர்களின் எதிர்காலத்தை மேம்படுத்தி வருகிறோம். நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் படிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்து மற்ற விஷயங்களை இரண்டாவதாக பார்க்க வேண்டும். முக்கியமாக மாணவர்கள் எப்படி படிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அத்தோடு பயிற்சி மையங்களை அணுகி தங்கள் முயற்சிகளுக்கான தேவைகளை மையங்கள் மூலம் செயல்படுத்த முடியும். அந்த வகையில் ஆகாஷ் பயிற்சி மையம் மாணவர்களுக்கு நிச்சயம் சிறந்த வழிகாட்டியாக அமையும் என கூறினார். தொடர்ந்து அபினவ் மற்றும் அபினவின் தந்தை கூறும்பொழுது, இந்த இடத்தை பிடிப்பதற்கு ஆகாஷ் பயிற்சி மையம் எனக்காக பெரும் முயற்சியும் வழிகாட்டியும் செய்தனர். இந்த வெற்றிக்கு முக்கிய பங்கு எனது பெற்றோருக்கடுத்து ஆகாஷ் பயிற்சி மையத்திற்கு சேரும் என கூறினார். இறுதியாக டெபுட்டி டைரக்டர் சஞ்சய் காந்தி கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார்.
Good evening. Thank you for joining. My name is Sanjay Gandhi. I am the Deputy Director working for Aakash Educational Services Limited for Tamil Nadu region. Today is a big day. <clears throat> National Testing Agency has announced the NEET entrance examination results. There are 16 students who have secured 720 by 720 from Aakash Educational Services Limited. We are happy about the success of our students. Not only that, <clears throat> state level, if you can see, Aditya Kumar Panda has secured 720 by 720 from Chennai. And we have from Erode, one student, Abhinav Sethupathi Thangaraj, has secured 715 marks, which is All India rank 128. On behalf of the entire Aakash family, I congratulate Abhinav for the great success that he has secured by scoring 715 marks and All India rank 128 in NEET 2024.
வணக்கம்.
ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெட் மூலியமாக நாங்கள் நீட் என்டிஏ ரிசல்ட் வந்திருக்கு, 2024 வந்திருக்கு. ஸோ அதில் தமிழ்நாட்டில் முதல் மார்க் எடுத்திருக்க ஆதித்யா பாண்டா 720 எடுத்து ஆல் இண்டியா நம்பர் 1 ரேங்க் எடுத்திருக்காரு. நம்ம ஈரோடில் we have Abhinav Thangavelu Sethupathi, who scored 715 out of 720 and அவர் எடுத்திருக்க ரேங்க் பார்த்தீங்கன்னா 128வது ரேங்க் எடுத்திருக்காரு ஆல் இண்டியா லெவலில். அண்ட் அவர் ஆல்சோ சந்தோஷப்படுறோம்.
இன்ஸ்டியூட் ஆரம்பித்து எவ்வளோ வருடங்கள் ஆகுது?
இது 2 வருஷம் ஆகுதுங்க.
2 வருடங்களில் இது முதல் முறையா இல்லை இதற்கு முன்னால்?
இது இரண்டாம் முறை. போன முறை 675 எடுத்திருந்தோம். இந்த முறை நாங்கள் 700.
அதை விட இது வந்து உயர்வான மதிப்பெண்.
கண்டிப்பாக.
It's the highest mark.
S.
இப்போ இதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் வேறு என்ன பெனிஃபிட்ஸ் நம்மளுடைய ஆகாஷ் ஃபவுண்டேஷன்ஸ் மூலிமா வேறு என்ன பெனிஃபிட்ஸ் என்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது, எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்?
இப்போ அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது All India sorry instant admission cum scholarship டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு நுழைவுத் தேர்வு கண்டக்ட் பண்ணுறோம். நுழைவுத் தேர்வு மூலிமா 90 விழுக்காடு வந்து அவங்க ஸ்காலர்ஷிப் பெற்று நம்ம கல்வி பயிற்சி தொகையில் வந்து கம்மியாக எடுத்துக்க முடியும். ஸோ அதனால் ஏழ்மை குழந்தைங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையிறதுக்காக நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம். ஸ்காலர்ஷிப் மட்டும் இல்லாமல் அவங்க +2 10th standard எடுக்கிற மார்க்கை பொறுத்தும் நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கிட்டு இருக்கோம். ஸோ 10th முடிச்சுட்டு 11ஆம் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே ஆகாஷில் பயில முடியும். அதுக்கான ஸ்காலர்ஷிப்ஸும் அவங்க எடுத்துக்க முடியும். +2 முடிச்சுட்டு நான் ரிப்பீட் பண்ணுற ஐடியா இருக்கவங்களுக்கும் +2 ஸ்கோர்ஸை வச்சும் நீட் ஸ்கோர்ஸை வச்சும் நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்குதுங்க நீட் அப்படிங்கிறது. இதை எவ்வளோ சுலபமாக்க முடியும்? மாணவர்கள் எந்த முறையில் பயின்றால் மாணவர்களுக்கு சுலபமான முறையில் அது இருக்கும்?
இது பயிற்சி மையங்கள் மூலியமாகவும் தொடர்ந்து பயிற்சி எடுக்கிறது மூலியமாகவும் தொடர்ந்து திட்டம் மிடுதல் மூலியமாகவும் தான் அது சுலபமாக்க முடியும். ஸோ இதற்கு கண்டிப்பாக ஆகாஷ் ஒரு உறுதுணையாகவும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 20 மையங்கள் இருக்குது. அதில் ஈரோடு மையமும் ஒரு முன்னோடி மையமாக அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இது இரண்டாம் ரேங்காகவும் இருக்குது. என் பேர் சக்தி கணேஷ், ஏரியா சேல்ஸு.
வணக்கம், என் பேர் அபினவ் தங்கராஜ சேதுபதி. நான் இங்கே ஆகாஷில் பயின்று நீட் தேர்வில் 715 மதிப்பெண் பெற்றுள்ளேன். நான் எப்படி இதை பெற்றுள்ளேன் என்று கூறுவதற்கு முன்பு நான் சிலருக்கு நன்றி கூற வேண்டியது இருக்கிறது. எனது தந்தையர் மற்றும் தகப்பனார்கள், என்னுடைய அருமையான தங்கை. இது மட்டும் இல்லாமல் ஆகாஷில் எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஆகிய மூன்றையும் நன்றாக படித்து கொள்ள வேண்டும். ஃபிசிக்ஸ் மற்றும் கெமிஸ்ட்ரியில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு புரிதல் மிக முக்கியமாக அமைகிறது. பயாலஜியை பொறுத்தவரை புத்தகத்தை நன்கு படித்து நினைவில் கொண்டால் நீட்டில் நல்ல மதிப்பெண் நன்றி.
வணக்கம். என் பேர் டாக்டர் சேதுபதி, அபினவ் தங்கராஜ் சேதுபதியோட தந்தை. முதல்ல நான் என் மகனுக்காக பெருமைப்படுறேன். அவனோட கடுமையான உழைப்பு அவனுக்கு ஒரு நல்ல பயனை கொடுத்துருக்கு. அடுத்தது ஆகாஷ் மேனேஜ்மெண்ட் மற்றும் அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 2 இயர்ஸாக அங்கே படிச்சிட்ருக்காரு. அவருக்கு எல்லா விதத்துலேயும் உறுதுணையாக இருக்காங்க. எந்த டைம் டவுட் கேட்டாலும் ஹெல்ப் பண்ணாங்க. அவன் வீக்கெண்ட் கிளாஸஸ் தான் வந்தான். வந்தாலும் நல்ல முறையில் அவன் ஹெல்ப் பண்ணாங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. மற்ற பேரண்ட்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க விருப்பப்பட்டு படிக்கிறது நம்ம அலோவ் பண்ணணும். அதுபடி செஞ்சாங்கன்னா நல்லா படிப்பாங்க. நம்மளுக்கு தேவையான உறுதுணையாக நம்ம இருக்கணும், அவ்வளோதான். ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் செஞ்சால் போதும். நன்றி.